video எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் பையனுக்கு அனுப்ப போகிறீங்க.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, மிச்சல் ராடு 4500 ரூவா கொடுத்து வாங்கின புது ராடு. உங்களுக்கே தெரியும், இப்போ தான் வாங்கின அந்த ராடை. அதுக்குள்ளே ராடை உடச்சிட்டோம். அங்கே பாருங்கள், பீஸ் 3 பீஸ் ஆகிடுச்சு. ஒரே அடியில் 3 பீஸ் ஆகிடுச்சிங்க பாருங்கள். வெட்டு முள்ளுக்கு போய் கடலில் போட்டோம், பாறையில் அடித்து உடஞ்சிருச்சு.
என்ன பார்த்தா ராசாவே எங்க விட்டு போறீங்க அப்படியே
இங்கே பாருங்கள் நண்பர்களே, போச்சு, என்னை விட்டு போயிடுச்சு நண்பர்களே. ஆனால் அப்படி தான் நினச்சோம். இது நம்ம மறுபடியும் நம்ம தலை வந்து உருவாக்க போகிறாரு, ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறார் நம்ம மிச்சல் ராடு. பாருங்கள், இது வீடியோ எடுத்து போட போகிறோம், எப்படி இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோன்ட்டு. மிச்சல் ராடை வந்து உடஞ்ச ராடை, மிச்சல் ராடுன்னு இல்லை, எந்த ராடாக இருந்தாலும் உடஞ்ச ராடை மறுபடியும் எப்படி ஜாயின் பண்ணுறோம் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னங்கிறேன்.
பார்த்தீங்களா, தலை வந்துட்டார். மிச்சல் ராடை இப்போ ரெடி பண்ண போகிறாரு.
என்னாச்சு?
ஆமாம் ஆமாம், காலையிலே எடுத்துன்னு வந்து உங்கள் மாமியார் கிட்ட கொடுத்துரு.
புரியல. ஆ ஆ என்னாச்சு?
எப்படி ரெடி பண்ணுறோன்னு மட்டும் பாருங்கள்.
ம் சரி.
ஆ
ஜாயிண்ட் காட்டுதல
ஆ
ம்
கையெடு பாருங்கள், இதுதான் உடஞ்ச
அந்த
காலையிலே
ஜாயிண்ட்டு.
பழக்கம்லாம் இல்லையே ப்ரோ.
வந்துட்டு போட்டு ராட் போட்டு வந்து தூங்கிட்டேன்.
நல்லா பார்த்துங்க, அவ்வளோதான்.
ம்
மூஞ்சே நல்லா இல்லை இந்த வீடியோ எடுத்துன்னு கிடக்குறீங்க.
இப்போ தான் ஏந்தேன். ம் ம் ஆ சரி.
கோழி குருடாக இருந்தால் என்ன தலை, குழம்பு ருசியாக இருக்குதா?
பையனை கூட்டின்னு வெளியே கூட்டின்னு போ.
ஏங்க எதுக்குங்க செய்கிறீங்க?
மூஞ்சி எப்படி இருந்தாடா, வீடியோ பக்காவாக இருக்கா?
ம்.
ஆ.
ஏன் இது கொஞ்சம் கொடுங்க.
கலர் ராடை ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபைபர் ராடை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு. நல்லா சுரண்டி க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். ஃபைபர் ராடை எடுத்து ஆ வேணா
இதை போட போறியா ப்ரோ? போட போறியா வீடியோ? இதே வேணா, வேற லொக்கேஷனில் கூட போகலாம்.
வேணாமா?
அதே போடுற பாரு.
எல்லாருமே ஊர் வழக்கமே தெரிஞ்சு போச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வீடியோ போட்டுக்கிறேன்ட்டு.
சரி ஒன்று பண்ணுங்க, நீங்கள் உங்கள் இதுலேயே போட்டுருங்க.
வேணாம் வேணாம்
அப்படி வேணா செய்யுங்களா.
ஆமாம் தளபதி, இவரில் மீன் பிடிக்கிறது வியூஸ் போகுது.
வேணாம் வேணாம். ஆல்ரெடி மிக்சர் போட்டாச்சு ப்ரோ. நம்ம இன்னும் அதுக்கு ரிசல்ட் வீடியோ தான் எடுக்கணும்.
ம்.
அந்த ரிசல்ட் வீடியோ தான் இருக்கு. இன்னும் ஒரு ஆடுக்கு வரும்.
நல்லா பார்த்துங்க. ஏற்கனவே உடஞ்ச ஃபைபர் ராடு எடுத்து அதை உடச்சி தான் இந்த மிச்சல் ராடு உடஞ்ச ராடில் வச்சு ஜாயின் பண்ண போகிறார் தலை. பாருங்க.
இன்னும் எடுக்கலையா ப்ரோ நீ அதை?
அந்த எடுத்துருக்க மாட்டேனாடா.
மூஞ்சில் மண்ணை தூவுறாங்க. உஷாராயிட்டார் ஒருத்தர்.
இல்லைடா, கரெக்டாக வைக்கிறேன். இதுக்குள்ள சைக்கிள் பக்காவாக இருக்குதுப்பா. ரேஸ் சைக்கிள் எவ்வளோடா?
ம் இல்லை.
எவ்வளோ இது?
ஆ
டெய்லி நடந்து போயிட்டு வருது அதில் தான்.
அதான் உன் நிலைமை பரவாயில்ல, என் நிலைமையை பற்றி யோசிச்சு பார்த்தியா நீ?
நான் உனக்கு தான் சொன்னேன், உன்னை பத்தி பேசியிருந்தல, அதை தான் சொன்னேன் நானு. எப்பா சாமி,
இங்கே ஜாயினிங் video நடந்துகிட்டு இருக்குது மறுபடியும். போடுறா குமார், எல்லாத்தையும் போடுறா.
காலேஜ் படிக்கும்போது அந்த சித்து இருக்குல்ல பிளாக், சித்து பிளாக், அது மாதிரி தான் இருக்கும் காலேஜில். அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருந்தேண்ணா. என்ன சித்து பிளாக் அதோட மோசமாக இருக்கும் காலேஜிலலாம். வேற லெவலில் இப்போ ஆளுக்கு ஒரு ஒரு முறைக்கு போயிட்டானுங்க, எல்லாம் வயசான மாதிரி ஆகிட்டானுங்க.
உங்களுக்கு என்ன இளம ஊஞ்சல் ஆடுதா?
நான் கொஞ்சம் பரவாயில்லல,
ஆமாம்,
இளம ஊஞ்சலாடாது அவருக்கு இனிமேட்டு.
ஒருத்தனை பார்க்குறேன் ப்ரோ, இது இது இல்லை சுத்தமாக அவனுக்கு
உன் கூட படிச்சவனுக்கா?
இருக்காடா இல்லைன்னு தெரில.
கூட படிச்சவனுக்கா?
ஆ ஒருத்தன். ஹலோ,
எவ்வளோ தூரம் இழைச்சிருக்கேன் தெரியுமா?
ம்
ஒரு மணி நேரம் உழைப்பு போட்டுக்கிறேன்.
ஆ சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள்.
சூப்பர் தலை.
சூப்பரா உள்ளே போனோம், உள்ளே போகல.
ஆ சொல்லுங்கள்.
இன்னும் கொஞ்சம் இழைக்க வேண்டியது இருக்குது.
அப்படியே வச்சு தேய் ப்ரோ, அப்படியே
ஆ
ஓகே
சொருவிட்டே தேய், அளவு தெரியும், வாட்டமாக இருக்கும்.
ஓகே.
ஐ இன்னும் கொஞ்சம் தலை, அவ்வளோதானா?
கொஞ்சம்லாம் இல்லை, கம்முன்னு
மிச்சல் ராடு ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் வாயை கழுவுங்க.
நான் எதாவது சொல்லலாமா?
இன்னும் கொஞ்சம் தேய்க்கணும்.
நீ எதுவும் சொல்லக்கூடாது. ஆமாம்
நீ சொல்றா, நீ பேசலாடா, நீ தாட்டா ஓடாடா மிச்சல். டைமிங் அது டெட் ரேட்ல சொல்லுவோம் கரெக்டாக.
காட்டுங்க.
ப்ரோ ப்ரோ நல்லா தொடச்சிட்டு ஒட்டு, மாவாக இருந்ததுன்னா ஒட்டாது, அன்றைக்கி மாதிரி பிடிக்கின்னு வரும் இதுலேருந்து டட்டர்ன்ட்டுலாம் அந்த மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு
ம் துணி துணி வேணுமே, துணி.
என்ன வேணும் தலை? துணி ஒன்று கூட ஸ்ரீ.
காட்சி வேண்டா.
நல்லா மூடி வச்சிருக்கணும் கரெக்டாக, அப்போ தான் அது இதுவாக
ஐயோ இங்கே பாருப்பா.
ஒட்டிக்கும் தலை.
ஐயோ
சுடுமே.
சுடுதுடா ரொம்ப.
கண்ணு கலங்குதே நெஞ்சு வெடிக்குதே.
ஏ அடுத்தவங்க துக்கத்தில் ஏங்க நீங்கள் சந்தோஷத்தை தேடுறீங்க?
ம் அதை கொஞ்சம் அரை தலை கத்திடுது.
யார் அவர் பாடுறாரு? அவரியா?
ஒரு சுதந்திரம் இல்லாமல் இருக்கு, அவன் பாட்டு கூட பாடக்கூடாது.
நீங்கள் பாடுற பாட்டு நல்லா இருக்கா? கண்ணு கலங்குதே.
சுச்சுவேஷன் சாங் ப்ரோ அதெல்லாம்.
ஐயோ இதை வச்சுட்டு ஊற்றிட்டு இருப்போம்.
போதானே போதானே,
இறால இலை
உங்களை சொல்ல ப்ரோ, இங்கே ஜாக்கா வரீங்க.
முன்ன வர சொல்லியா அவரும்.
வந்து தேய்க்கணும்.
கொப்பளிக்கிறா புள்ளியா.
விரிசல் விட்டா பார்த்துக்கோ.
என்ன விட்டாலும் பரவாயில்ல, நான் பார்த்து
உன் மிச்சல் எங்கண்ணா போயிருக்கோம்? யாருன்னு எத்தனை
சங்கரண்ணா
என்ன ப்ரோ சங்கரன் எத்தனை கிட்ட கொடுத்தீங்களா?
தெரியலையே.
இங்கே தான் இருப்பாண்ணா.
அன்னைக்கு நீங்கள் தான் ரெடி பண்ணுறேன்னு ஏதோ பண்ணீங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
இல்லை எத்தனை போகலையா அவர்?
யாரும் இல்லையே.
என்கிட்ட கொடுத்தாரோ? என்கிட்ட கொடுக்கலையா? என்கிட்ட முழுசாக பொருளே வாங்கிட்டு வந்தார். அல்லேலூயா சொல்லி துதிப்போம் பிரியகரின்
போ தலை, அமுக்கு தலை.
அந்த பவர்லாம் உண்மையா ப்ரோ?
யோ இப்படி கை வைப்பான், தப்பு தப்பு தப்புன்னு ஒதுறி ஓடுவாங்களே.
அது சில இது டுபாகர்,
பவர்ன்றாரு.
சில இதெல்லாம் டுபாகர்,
டமால் டிமில் டமால் டிமில் விக்கெட். ஆனா நான் மட்டும் அப்படியே நின்று இருந்தேன் பாருங்க. நம்மளே போய் விழுந்துடலாம்.
ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆச்சு அந்த ரத்த கொதிப்பு பாட்டு போட்டு விளையாடிட்டானுங்க இன்ஸ்டாகிராம்.
சில இதெல்லாம் டுபாகர் தலை, சில இதெல்லாம் டுபாகர், சில இது உண்மை
உண்மைதானே அது?
ஓ அது மாதிரி உண்மையும் இருக்குதா?
உண்மையாக இருக்குது, டுபாகரும் இருக்குது.
அவங்க தான் லேட் ஆகுவாங்கன்னு நினச்சேன், அவங்களே முடிச்சிட்டாங்க. நீ தானே லேட்டு.
முடி முடி கண்ணில் போய் குத்துது பாரு தலை, முடி
டேய், இது மாதிரி தான் எனக்கு வேலையாகுது.
என்ன வேலை இருக்குது இதுக்கு மேலே?
கண்ணில் போய் குத்துது பாரு.
பிரைடு சுத்த வேண்டியதுதான்.
பிரைடு, ஆமாம் பிரைடு தான், அதான் பிரச்சனையே. கொடு தளபதி, அந்த வெள்ளை கலர் பிரைடு எடு தளபதி.
ம்
ஆமாம், அதில் மட்டும் தான் ப்ரோ அது மாதிரி இருக்குது
என்னது
அந்த ராடு.
கம்முன்னு இருக்கும் ப்ரோ.
வா,
ஏற்கனவே நான் மன உளைச்சல்ல
மிச்சல் ராடு ரெடி ஆயிடுச்சிடும்.
ஏன் உளைச்சல சொல்லவே இல்லை.
மன உளைச்சல்.
ஏன்
மிச்சல் ராடை விட நான் ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிறேன்.
சூப்பர் தலை.
இன்னும் உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை,
நான் எதுவும் சொல்ல விரும்பல.
என்னது வாயை வைக்காதீங்க.
சொன்னா உங்களால் தான் ஆச்சுன்றீங்க.
சொன்னாலும் பரவாயில்ல.
ஆமா, நான் எதுக்கு அப்புறம் சொல்றது? அல்லேலூயா சொல்லி துதிப்போம் பிரியகரின் நல்லாவியின் துணையுடனே.
ஆளு பிரச்சனை என்னன்னா, ஏதாவது ஒருத்தவங்க துக்கத்தில் ஃபீல் பண்ணிருந்தா அந்த டைமில் வந்து கலாச்சு.
ஆ
அப்படிலாம் இல்லப்பா.
அன்னைக்கு கூட உங்களுக்கு மிச்சல் ராடு உடஞ்சிச்சு.
ஆ பாட்டு பாடிட்டு இருக்கிற ஆளு.
நானா பாட்டு பாடினேன்?
அந்த டைம்ல தான் சரியான கலாய் கலாய்க்கிறீங்க.
என்ன கலாச்சாரம்
அன்னைக்கு நான் ஏதோ என் மிச்சல் ராடு உடஞ்ச உடனே எனக்கும் அந்த மாதிரி கலாச்சிருந்தாரு.
நான் ப்ரோ? நீ மிச்சல் ராடு உடைக்கும் நான் இல்லை ப்ரோ.
அப்பா
வந்துட்டு ஒரு வாட்டி ஃபீலிங்ல இருந்தப்போ பாடிருந்தீங்களே
இல்லை இல்லை, அப்படியே மனசுல ஒரு என்ன ஆட்டம் ஆடின.
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஒரே ஒரு டைலாக் தான், ராணுவத்தில் அழிஞ்சதும் ஆணவத்தில் அழிஞ்சதும், அதை மட்டும் தான் சொல்லுவேன்.
உடச்சியா?
இப்போ போய் எங்கே அழிஞ்சிட்டு வந்தீங்க?
நான் எங்கேயுமே அழிஞ்சு சொல்ல
இல்லை இல்லை, ஒட்டின்னு இருக்கிறீங்களே.
அது தானா எழுதிச்சது.
என்னன்னு தெரில, யார் விட்ட சாபம் தெரில.
ஆஹா, அது உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிட்ட போகாது.
இது நல்லா இருக்கு ப்ரோ. அந்த ஒரு ஃபைபர் மட்டும் உடஞ்சிருச்சு. அது இருந்தாலும் ரெண்டு டேக்கா கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ம்.
சொன்னால் யார் கேட்குறாங்க?
ம்.
கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை.
ஜாயிண்ட் இருந்த இடமே தெரியாது ஆயிடுச்சுல.
அட இருங்கங்க, நீங்கள் கண்ணு வைக்காதீங்க.
ஆ சரி சரி.
அடுத்த வாட்டி ஒரு
இல்லை இல்லை, என் கண்ணுலாம் ஒன்றாகாது.
உங்க அதான்
ஏய் வாய் வாய் கம்முன்னு இரு. அடுத்த வாட்டின்னு வாயை திறக்கிறாரு.
அடுத்த வாட்டி என்ன, இந்த வாட்டியே
ஏண்டா முடிச்சு கூட பார்க்குறியா? ஏடா செத்தப்பல.
இவர் தான் ப்ரோ வாய வைக்கிறாரு, நான் வைக்கல வாய் ஃபர்ஸ்ட்.
நான் என்ன வச்சேன் வாயை?
அவரு சொன்ன நான் ஒன்றும் இல்லைண்ணே, ஒட்டினதே இல்லாம ஆயிடுச்சு.
தல தல கை ஒட்டிக்கு தல. என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஐயோ,
கம்முன்னு இருங்க, அது ஒரு ஃபினிஷிங் வரும்.
அவர் கையை அடியில் வச்சுட்டு அனப்பானை எடுத்து ஊத்துறாரு ஒட்டிக்கும்.
அடாடாடா.
உசுரை கொடுத்து ஒட்டுறாருன்னு சந்தோஷப்படணும். என்ன ப்ரோ கரெக்டு தானே?
ம். அடடடடடடா.
ம். அதில் செத்து போயிடுவான் ப்ரோ. வேறு பாட்டு பாடு.
என்ன சொல்கிறீங்க? அவன் செத்து போனால் நம்மளுக்கு என்ன, செத்து போனா நம்மளுக்கு என்ன?
அந்த
என் ஃப்ரெண்டு அப்படி தான் பேசுவான். நான் ஏதாவது ஒரு பாட்டு, என் கடைசியில் செத்துருவான்டா லவ் ஃபெயிலியரில் அப்படின்னுவான்.
நம்மளுக்கு எதுக்கு ப்ரோ, கல்யாணமே ஆகி போச்சு.
சொல்கிறேன் ப்ரோ, நான் இந்த ராடு வேற ஒட்டுறீங்க, அதுக்காக சொல்கிறேன்.
ம். நீ ராட சொன்னியா என்ன சொன்னியான்னு தெரியல.
ராடை தான் சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன்.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க. இப்போ எடுத்துட்டு போய் காட்டினேன் எங்கள் ஆள்கிட்ட. ஏய் இந்திரா மிசல் ராடு.
என்ன டேடி ஒட்டினது உடஞ்சிருக்கு அப்படின்னு பாரு.
ம்
உடஞ்சி ஒட்டி இருக்கு அப்படின்னு.
அதை போய் சொல்லுவாரா போகும்போது, கவலைப்படாது.
எருனை மேக்கப் பண்ணி தரேன் கரெக்டா, அப்படியே அது மாதிரி பெயிண்ட் அடிச்சு தரேன்.
ம்
பெயிண்ட் சைஸ் தான்.
தெரியவே தெரியாது கொஞ்சம் மாதிரியே.
ஆமாம், சைஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாயிடும்.
ஏன் கம்மியாகும்?
என்ன அது சைஸ் என்ன கம்மியாச்சு? அவர் எதுவுமே கட்டே பண்ணல,
பெயிண்ட் அடித்தா சைஸ் கம்மியாகுமா?
அவர் ஒன்றுமே பண்ணல, கட்டே பண்ணல.
நான் இன்னைக்கு சொல்லப்பா, நாளைக்கு நடக்க போகிறதா சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
வாய் நான் வைக்கிற இந்த வாட்டி
இல்லை இல்லை, உடையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
அது வாய்ப்பு இல்லை, உடைய வாய்ப்பு கிடையாது.
வேற எங்கேயாவது உடஞ்சிதுன்னா அந்த இடத்துல உடையாது.
அந்த உடையாது.
நானும் மிச்சல் ராடா அந்த இது தானே.
இது வரையும் நாங்கள் ஒட்டின இடத்துல இது வரையும் உடஞ்சது இல்லைப்பா.
கருத்து கணிப்பு வேற மாதிரி போயிட்டு இருக்குது.
உண்மையா ப்ரோ, நாங்கள் உடச்ச இடத்துல, அதாவது ஒட்டின இடத்துல உடையாது.
ம்.
இப்போ எங்கே குறி வச்சுக்கிறீங்க? இங்கே குறி வச்சுக்கிறீங்களா?
எங்க? சரி சரி சரி.
இல்லை எதா இருந்தாலும் சொல்லிவிடுங்க இப்போ.
கீழ் எதா இருந்தாலும் கீழ் பாட்டத்துக்கு நினச்சிங்க.
கீழ் பாடத்தில் 2000 ரூபாய் விற்று கொடுத்துட்றேன் ப்ரோ, கவலைப்படாது.
ஆ
அதை வாங்குறதுக்கு ஆள் இருக்கு.
ஏன் எந்த எடுத்து விற்று கொடுங்களேன். என் மிச்சல் ராடே எங்கே போச்சுன்னு தெரில.
மாதிரி ஜம்பிங்கு ஐலிங்கு எல்லாம் கற்றுக்கிட்டு தாண்டி வந்துக்கிறோம்.
சொம்பு வேற லெவலில் இருக்குது சொம்பு. எங்கள் வீட்லேயும் இப்படி ஒன்று இருக்குதுறேன். அதில் குடிச்சாலும் குடிச்ச மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், கரெக்டு. அதான் சொல்ல வந்தேன், எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பழைய சொம்பு, ராஜி சொம்பு, நான் அதில் தான் குடிப்பேன். தண்ணி தாகமே தீரும். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி.
அந்த வீட்டில் சீதனமாக கொடுத்துருப்பாங்க.
நோ, இது உருப்படியாக தானே இருந்தது.
எந்த வீட்டில்
எங்கள் அப்பா தானே தூக்கி வச்சு
அதான் மெலிஞ்ச போதே தெரியும் உங்கள் அப்பா எடுத்து.
எங்கள் வீட்டில் 3 இருக்குது இது மாதிரி குத்திப்பாங்க கொட்டு.
கண்டிப்பாக கிடையவே கிடையாது. உங்கள் பாட்டி சிலுக்கா இருக்கலாம், அதுக்கு எல்லா பாட்டியும்
மேலே தூக்கிங்கன்னா கம்முன்னு
பாட்டி எங்கே மேலே இல்லை, இது கொடுங்க.
கொட்டுவாங்க எல்லாருமே கொட்டுவாங்க.
எவ்வளோ லாங் சுற்றிக்கிற கட்டு?
கத்தி வேணாம், இது லைட்ரு. Where is lighter?
Puthur கட்டு கூட இவ்வளோ நெருவாக இருக்காது. எவ்வளோ ரெடி பண்ணிட்டார?
ப்ரோ நனைஞ்சா போதும் ப்ரோ, நீ கீழெல்லாம் ஊற்றி நிற்கிற போது போதும்.
ஊறணும் பே. 10 ரூபாக்காண்டி 4500 ரூபா. இது கொஞ்சம் நல்லா தான் ஒட்டுவோம், ஊற்றுவோம். என்ன இது
55 ரூபாய் அது.
பரவாயில்ல, யூஸ் பண்ணுறது 10 ரூபா தானே.
இவர் கூறுவது தூய தமிழா?
எங்க கத்தி? எங்க
ஆனால் இது ஊற்றும் போது நெடி ஏறும் பாருங்க மூக்கில், அது கண்ட்ரோல் பண்ணுறது.
கத்தி? எங்க கத்தி? எங்க?
கத்தி அங்கே அங்கே தான் நின்று உன் கால்கிட்ட கீழே பாருங்க.
ஒரே இடமா வெட்டணும், இல்லை அறுக்கணும்.
சீக்கிரா பிளாக் கலர் பெயிண்ட்டு பாருங்க நண்பர்களே. க்ளீனாக ஜாயிண்ட்டே தெரியாத அளவுக்கு ஒட்டியாச்சு.
இப்போதான்
இங்க பாருங்கள், எங்கே இப்போ அந்த ஜாயிண்ட்டை போட்டாருன்னு தெரியல. வெள்ளை கலரு ப்ரைடை சுற்றி அது மேலே இப்போ அணைப்பாண்டை ஊற்றிட்டு மேலே பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சு விட்டாரு. இங்க பாருங்கள், லைட்டாக தான் தெரியுது அந்த ஜாயிண்ட்டே தெரியல. நம்மளுக்கு மறுபடியும் மிச்சல் ராடு ரெடி ஆகிடுச்சு. தலை ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. எடுத்து செட் பண்ண தலை
உடச்சதே தலை தான்.
அடிச்சதும் தலை தான்.
நல்லா தான்.
பக்காவா ராடு ரெடி ஆயிடுச்சு.
வாயிலடி வாயிலடி.
இதெல்லாம் வீடியோ எடுங்க ப்ரோ.
எடுக்கிறேன் தலை, போடு தலை,
நான் வெளியில போயிட்டு ஒரு காட்டு காட்டுறேன்.
போ தலை.
என்னத்த
இதுதான்
எப்பா ஸ்ரீ வாய் வாய் வாயை மட்டும் தொந்துறாது எதுக்குமே.
தாங்காதாங்க.
இல்லை, என் ஃபைபர் இருக்குல்ல, அதான்.
ஓகே தல, பக்காவாயிடுச்சா? ம்,
நல்லா இருக்குது.
வெளியே போய் குரங்கு கிட்ட காட்டாதீங்க, எல்லாரும் பார்ப்பாங்க.
அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளுக்கு வந்து மிச்சல் ராடு உடஞ்ச ராடு ரெடி ஆகிடுச்சு. அதே அதான் ஜாயிண்ட் எங்கன்னே தெரில.
ஆனால் பார்த்தா தெரியல பாரு, எங்கே உடஞ்சிருக்குன்றது வந்து தெரில தானே.
ஆமாம், அதே 10 அடியிலே ரெடி ஆகிடுச்சு, கொஞ்சம் கூட குறையில. எந்த இடத்துல உடஞ்சதோ அதே இடத்துல ஜாயிண்ட்டை ரெடி பண்ணிட்டாரு தலை.
ஆனால் வந்து தப்பு பண்ணிட்டேன், இது கட் பண்ணணும். இது இந்த
நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.